புள்ள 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 புள்ள.
அப்போ அப்போ இப்போ அந்த தென்னிந்திய சினிமா முகத்துக்குள்ள நீங்க மூழ்கி போயிருக்கிறீங்கல்ல, அது எங்க பார்க்க இல்லாம இருக்கு தம்பி.
ம்
நீங்க
ஏ மாமா, நீங்க அந்த காலத்துல எம்ஜிஆர் படம் ஒன்றும் பார்த்தது இல்லையா?
பார்த்தது இல்லையாவா? கட் அவுட் வச்சா அந்த கஸ்தூரியா ரோட்டை ஃபுல்லா மறைப்போம் தெரியுமா? எம்ஜிஆர் ரசிகர் நாங்க இறங்கி எங்களுக்கு அங்க வெள்ளக்காரங்களை கவனமா பாக்குறானே,
ஆ
Yeah, yeah.
அது மாதிரி இங்க நாங்களும் கவனமா பார்ப்போம்.
Oh, this is uh, ah racism?
ஒருத்தர் இன்னொருத்தர் கவனமா பார்ப்போம்.
No, no, no. Casteism.
ஒரு மனுஷன் ஒன்றரை மணி நேரத்துக்கு போறானப்பா வீடியோ, ஹெல்பிங் வீடியோ. ஏன் இருந்து பார்க்குற முன்னுக்கு இருந்து அது பார்க்குற ஒரு ஆனந்தம். அதை பார்த்து பழக்கப்பட்டவங்களுக்கு நீங்க சந்தோஷமா இருக்கிறத பார்க்க எல்லாமே இருக்கு. கோஷ்டிக்கு போறீங்க, படத்துக்கு போறீங்க, அங்க போறீங்க, இங்க போறீங்க, சந்தோஷமா இருக்கிற பிடிக்கல எனக்கு பிடிக்கல.
உங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கடைசி வரைக்கும் பாவப்பட்ட ஜீவனாவே இருக்கணும், கஷ்டப்பட்ட ஜீவனாவே இருக்கணும், வறுமை கோட்டுக்குள்ளவே இருக்கணும், சந்தோஷமா இருக்கவே கூடாது.
Dad, cool, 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 Dad, cool. So what?
Sun ஒரு மாதிரி ஸ்ரீலங்கா வந்துட்டோம்.
Yeah, tell me, Dad. Yeah, ஸ்ரீலங்கால வானெல்லாம் இருக்கு என்ன டேட்?
வானம்மா
Yeah.
என்ன சவத்தியோ சொல்லி துல முதலாவது வந்து இதை போடு. இந்தா Side bag.
இது என்ன dad? I know, I know side bag, Dad, but இதே நான் கொழுவணும்
தம்பி வெளிநாட்டுலேருந்து இங்கே வந்தால் இந்த பேக் கட்டாயம் போட்டே ஆகணுமே தம்பி.
கட்டாயம்.
நீ வந்து அங்கேயே பிறந்து வளர்ந்து நீ உனக்கு இதெல்லாம் விளங்காது.
Yeah, right.
அப்பா சொல்கிறத மட்டும் செய். பேக்கை போடு.
Okay, okay, Dad, okay.
இப்படி போடுறே இல்லை, கையை அப்படி உள்ள விடு, இப்படி சைடாக போட வேணும், சரிதானே?
Oh, right. Okay.
இப்படி இதை வந்து இப்படி வண்டி அடியில் நிற்க வேணும்.
ஆ, இதில் இங்கே இருக்கும்.
ஆ இங்கே இருக்கணும். கையை தூக்கி இப்படி வை.
Okay, ரைட்.
முழுக்க பாஸ்போர்ட்லாம் வச்சிருக்க வேணும். மற்ற ஆக்கள் யாரும் வந்தோடனே இப்படி திறந்து பவுன்ஸ் அப்படி காட்ட வேணும். தெரியுற மாதிரி இப்படி ஏதோ எடுக்கிற மாதிரி எடுக்க வேணும்.
ஆ,
அடுத்து எடுத்து கொடுக்கக்கூடாது, புத்துறக்கூடாது தானே?
கொடுக்கலாம். ஆ, right, right, right. Okay, okay.
தெரியுது பவுன்ஸ் என்ன ரேட் போகுதுண்டு ஒரு டக்குனு மூடிடுவான் தானே?
Yeah, yeah. Okay.
எந்த நேரமும் இது உன்னோடய இருக்க வேணும்.
Any time.
Any time any time உன்னோட எங்கே போனாலும் இதே கொண்டு தெரிய வேணும்.
Oh
நீ எதை வேணும்னா காட்டலாம். ஷர்ட்டை கலட்டு, ஜீன்ஸை கலட்டு, என்னத்தினா கலட்டு. ஆனால் இது வந்து கலட்டே கூடாது போகிற வரைக்கும்.
ஓ, அவ்வளோ இம்பார்ட்டன் கொடுக்குறாங்க இந்த பேக்.
கர்ணன் கவசம் எப்படி இருக்கோ அதை மாதிரி இப்படி இருக்க வேணும் தம்பி.
ஓ, ரைட்.
குளிக்க போய்க்க கூட நீ கலட்டக்கூடாது.
டேட், சோப் போடணும் டேட். எப்படி நான் சோப் போடுறது?
சோப்பு போடுறேன்னா முன்னுக்கு சோப்பு உடைக்க இப்படி பின்னுக்கு எடுத்து விடு, பின்னுக்கு சோப்பு உடைக்க முன்னுக்கு எடுத்து விடு, அவனா தான்.
Okay. Oh, right, right, right.
London திருப்பி ஏர்போர்ட்ல போய் இறங்குற வரைக்கும் இந்த பேக் கூட தெரியும்.
சரி, ஓகே. பட் உங்களுக்கு பேக் இல்லையா டேட்?
அதான் தம்பி நான் டிஷர்ட்டை எடுத்து உள்ளுக்க விட்டுக்கிறேன்.
ஆ, ரைட். உங்களுக்கு டிஷர்ட் விட ஓகே.
ஓ டிஷர்ட் உள்ளுக்க விட்டு எங்கட ஏஜுக்கு வந்து டிஷர்ட் உள்ளுக்க விட்டு ஒரு பெல்ட் ஒன்று அடிச்சோம்னா சரி, அங்கே வந்து ஃபொரன் ரிட்டர்ன் சரி இருக்கிறான்.
ஆ, ரைட், ரைட். ஒருத்தருக்கு ஒரு மாதிரி ரூல்ஸ் வச்சுக்கிறாங்க. Right.
இப்போ வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து நியூ இயரை கொண்டாடிட்டு போவோம்.
New year dad, January first இல்லை நியூ இயர்?
ஓ தமிழுக்கு நியூ இயர் இருக்கணும் தெரியாதா?
ஆ, தமிழுக்கு நியூ இயர்.
ஓ
அப்போ உங்களுக்கு கிறிஸ்மஸ் போன வீக்கா?
ஆ உன்னை பெத்ததுக்கு ஒரு பனை மரத்தை வச்சிருந்தா பயன் தந்திருக்கும்டா.
ஆ
என்ன செய்யற, லண்டன்ல பனை மரம் முளைக்கானதுக்காக உன்னை பெத்து வச்சிருக்கு.
டேட், அந்த பனை மரம்ன்றது முள்ளு முள்ளு மாதிரி இருக்கும், உள்ளுக்குள்ள அந்த சுளையெல்லாம் இருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும்.
டேய், அது பலாப்பழம்டா.
ஓ, jack fruit.
Joe day, உன்னை கூட்டின்னு வந்து இங்கே இருக்கிறவன கலாக்கலாம்னு பார்த்தா உன்னை உன்னை வச்சு என்ன கலாக்க போறவங்க போய் இங்கே இருக்கிறவங்க என்னடாடா வா.
Right, right. என்ன dad? Okay, okay, come dad, come.
Hello, ஓ அண்ணன், இன்சூரன்ஸ் கம்பெனி அண்ணே? ஓம அண்ணன், இங்கே கோவிக்காம இந்த தொண்டைக்கு ஒரு இன்சூரன்ஸ் போடலாம் அண்ணே. ஏன் அண்ணன், இது என்ன நான் அண்ணே இன்னைக்கு என்ன Good Bad Ugly வேறு தானே. தலையில படத்துக்கு போகிறோம்னே கத்து கத்தி தொண்டைக்கு எதுவும் நடந்துட்டாலும் அதான் அதான். ஓமண்ணே போடலாமா அண்ணே?
போனவேடாவா பேசிட்டு வச்சுட்டானப்பா. புள்ள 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 புள்ள.
அப்போ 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 நீங்கள் தீபன் தானே?
ஆமாம்,
Deepan?
நான் மாமா, லண்டன்லேருந்து வந்துட்டேன்.
லண்டன்லேருந்து வந்த மாமா. வாங்க வாங்க மாமா, வாங்க வாங்க.
ஓ, இவர் மச்சான்,
What what you
மச்சானா
உங்களோட மச்சான்.
mean மச்சான்?
மச்சானா
மச்சான் what?
மச்சான்டா கசின்.
Ah, cousin, cousin. Hi, hi, hi. How are you?
Tamil தெரியாது,
Yeah, I don't know Tamil.
அதில் சிரிக்கிறீங்க.
தமிழ் தெரியாது, English மட்டும் தான் தெரியும்.
Yeah, only English.
சரி,
Yeah.
இவருக்கு இங்கிலீஷ் தெரியாது.
Oh, no English. Oh, funny guy, funny guy, funny guy.
இதில் பெருமை. ம் ம்
தம்பி, இப்போ நாங்கள் வந்து நியூ இயர் கொண்டாடணும். மகன் வந்து அங்கேயே பிறந்து வளர்ந்தது.
ஆ
Yeah.
இங்கே வந்து இங்கத்தைய கலாச்சாரங்கள் அதெல்லாம் பார்க்க வேணும்.
ஆ சரி,
அதுக்கு தான் கூட்டின்னு வந்தேன் நான். அப்போ என்ன பிளான் நியூ இயருக்கு?
நியூயார்க்கு மாமா இன்றைக்கு வந்து எங்கட ஏகேட படம் வருது, Good bad அக்லின்னு சொல்லி இங்கிலீஷ் பேர்லாம் வருது படம்.
A K.
ஆ
ஓ வருது. அப்போ நாங்கள் போய் பார்த்து ஒரு Fun ஒன்று எடுத்து செலிப்ரேட் பண்ண போகிறோம்
தம்பி, எனக்கு இது பிடிக்கிறதே இல்லை தம்பி.
மாமா. நாளைக்கு மாமா முத்தவழியில் இது இருக்குது கோஷ்டி, அதுக்கு போவோமே மாமா. அப்போ
எனக்கு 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 அப்போ இது பிடிக்காது.
Costi?
பிடிக்கல, எனக்கு பிடிக்கல, இதெல்லாம் பிடிக்கல எனக்கு. நீங்கள் வந்து அப்போ இங்கே இப்படி இருக்கக்கூடாது.
ஆ
இங்கே எங்கட மண்ணுக்குன்ற ஒரு சில கலாச்சாரங்கள் இருக்குது, சில விஷயங்கள் இருக்குது, அதுகெல்லாம் நீங்கள் பார்க்க வேணும்.
ஆ ஆ அது ச சரிதான் மாமா.
சரிதானே?
இது வருஷத்தில் ஒரு நாள் ஒரு நாள் ஒரு படம் வருது போய் பார்க்குறோம், ஒரு நாள் ஒரு கோஷ்டி வைக்கிறாங்க, அதானே மாமா.
எனக்கு பிடிக்கல, பிடிக்கல, எனக்கு பிடிக்கல.
ஏ மாமா, நீங்கள் படத்துக்கு கோஷ்டிகள் கொண்டு போடுறீங்கள?
நீங்கள் எப்படி இருக்கிற பிடிக்காது. ஆ நாங்கள்
ஓ
No.
அங்கே போகிறோம். நாங்கள் அங்கத்தே இதுகள் வேறு.
ஆ ஆ
இந்த மகனை கேளுங்க. மகன், நீங்கள் போகிறீங்களா?
Yeah, only Hollywood movies, Marvel's movies.
Ah
Only, only girlfriend போய் பார்த்துட்டு வந்துடும்.
Marvels
ஆ
கேர்ள் ஃப்ரெண்டோட.
யா, அதை விட்டு அதுகளை போகல. பட்
அது நீங்கள் அங்கே போகிற மாதிரி நாங்கள் இங்கே ஒரு நாள் போகிறோமே மாமா.
இங்கே அங்கே கேளுங்க, அங்கத்தைய கலாச்சாரம் வேற.
யா, டிஃப்ரெண்ட். நாங்கள் வந்து பப்ஸுக்கு போவோம், பாருக்கு போவோம், ஓன்லி Fun பண்ணிக்கிட்டு இருப்போம்.
ஆ
வேறு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸோட டேட்டிங் போவோம். அப்படியான இதெல்லாம்.
வாங்க.
நீங்கள் அங்கே டேட்டிங் போகலாம், பப்புக்கு போகலாம், நைட் கிளப் போகலாம், பார்க்கு போகலாம். நாங்கள் மட்டும் இங்கே படத்துக்கு போகக்கூடாது. ம்
அப்போ அப்போ அதப்போ அங்கத்தைய அங்கேயே பிறந்து வளர்ந்ததுகள், அங்கத்தைய கலாச்சாரங்கள், அங்கத்தைய மொழிகள், அங்கத்தைய
ம்
கலாச்சாரம்.
பண்பாடுகளோட போட்டு.
ம்
Dad
ஆனால் எங்கட மண்ணுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்கே, இங்க இருக்கிற நீங்க அதை பார்க்க வேணுமே.
dad
அது ச
dad what you mean கலாச்சாரம்? கலாச்சாரம் நான் கேள்விப்படுறேன். கலாச்சாரம் you know
முதல்ல
உனக்கு கலாச்சாரம் என்னன்னு தெரியல, வாய்ப்பில்லை. நிப்பாட்டு வர
இந்த மகனுக்கு கலாச்சாரம் என்னன்னு படிப்பி, அப்புறம் அதுக்கு பிறகு வந்து எங்களுக்கு வகுப்பு எடுக்கலாம்.
தம்பி. இல்லையப்போ, அது இல்லையப்போ. இப்போ அந்த தென்னிந்திய சினிமா முகத்துக்குள்ள நீங்க மூழ்கி போயிருக்கிறீங்கல்ல, அது எங்களா பார்க்க இல்லாம இருக்கு தம்பி.
ம்
நீங்க
ஏ மாமா, நீங்கள் அந்த காலத்தில் எம்ஜிஆர் படம் ஒன்றும் பார்த்தது இல்லையா?
பார்த்தது இல்லையாவா? கட் அவுட் வச்சா அந்த கஸ்தூரியா ரோட்டை ஃபுல்லாக மறைப்போம் தெரியுமா? எம்ஜிஆர் ரசிகர் நாங்கள் இறங்கி எம்ஜிஆர் படம் ரிலீஸ் ஆகுதுண்டா தம்பி, ஒரு மாதம் எங்களுக்கு கொண்டாட்டம்.
ஆ ஆ ஆ ஆ
வேலை வெட்டிக்கெல்லாம் போக மாட்டோம். கட் அவுட் வச்சு அது வச்சு அந்த அந்த கஸ்தூரியா ரோட் ரெண்டு பக்கம் ஃபுல்லாக பிளாக் பண்ணி ஒரு ஒருத்தர் மேலே போய் வரையலாம், ஆக்களே போய் வரையலாம், ஒரு கொண்டாட்டமாக தான் இருக்கும்.
ஆ சரி. ஆ அப்படி நீங்கள் செஞ்சீங்க.
அப்படித்தான் நாங்கள் வந்து எம்ஜிஆர் படத்தை நாங்கள் எடுத்தோம் தெரியுமா?
இவர் வந்து டேட்டிங் போவேர், நைட் கிளப் போவேர், பாருக்கு போவேர், பப்புக்கு போவேர், மார்வெல் படத்துக்கு போவேர். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களை தென்னிந்திய சினிமா மூவ் பண்ணுறீங்க.
இப்படி இல்லை தம்பி, என்ன இருந்தாலும் எங்கட இருக்க கலாச்சாரம் இருக்குதானே.
ஆ ஆ
எங்களுக்கு வந்து உங்க இங்கே எப்படி இருக்கிற பார்க்க எல்லாமே இருக்குது தம்பி எங்களால்.
நாங்கள் சந்தோஷமா இருக்கிறத பார்க்க எல்லாமே இருக்குது.
நீ நாங்கள் வந்து என்ன வந்து ஹெல்பிங் சேனல் வீடியோலாம் என்னதுக்கு நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோம்.
என்னதுக்கு?
நீங்கள் வந்து அப்படியே கஷ்டத்தில் இருக்கிற பார்க்குறதுல ஒரு ஆனந்தம். ஒரு மனுஷன் ஒன்றரை மணி நேரத்துக்கு போகிறானப்பா வீடியோ, ஹெல்பிங் வீடியோ. ஏன் இருந்து பார்க்குற முன்னுக்கு இருந்து அது பார்க்குற ஒரு ஆனந்தம். அதை பார்த்து பழக்கப்பட்டவங்களுக்கு நீங்கள் சந்தோஷமா இருக்கிறத பார்க்க எல்லாமே இருக்கு. கோஷ்டிக்கு போறீங்க, படத்துக்கு போறீங்க, அங்கே போறீங்க, இங்கே போறீங்க, சந்தோஷமா இருக்கிற பிடிக்கல எனக்கு பிடிக்கல.
உங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கடைசி வரைக்கும் பாவப்பட்ட ஜீவனாகவே இருக்கணும், கஷ்டப்பட்ட ஜீவனாகவே இருக்கணும், வர்ம கோட்டுக்குள்ளவே இருக்கணும், சந்தோஷமா இருக்கவே கூடாது.
Dad, cool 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 dad, cool.
இல்லை தம்பி, எங்கட மண்ணுக்கு கொண்டு சில இதுகள் இருக்கு தானே,
ஏன் அப்போ நீங்கள் வந்து அங்கே லண்டனில் வந்து அனிருத்தர கன்சர்ட்ல மாறி வைக்கிறாங்க, யார் ஸ்பான்சர்ஸ்?
நாங்கள் ஸ்பான்சர் பண்றோம்.
ஆ நீங்கள் கிழமைக்கு ஒருக்கா அனிருத்தை கூப்பிடுறீங்க, ரகுமானை கூப்பிடுறீங்க, சும்மா இருக்கிற ஹரிசை கூப்பிடுறீங்க, இமானை கூப்பிடுறீங்க. நாங்கள் இங்கே வருஷத்தில் ஒருக்கா அதில் போயிட்டு ஒரு ஒரு பாட்டு நிகழ்ச்சிக்கு போயிட்டு வந்தால் உங்களை பொறுக்காது.
பிடிக்கல எனக்கு, பிடிக்கல எனக்கு, பிடிக்கல
ஏ மாமா, நாங்கள் இங்கே சந்தோஷமா இருக்கிறாலும் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
தம்பி. நீ நீங்க வந்து இருந்தீங்கன்னா எங்களை இப்படி திருப்பி அனுப்பில விட்டுறோம் இங்க.
அதை சொல்லேன் மாமா, நீ முதல் அதை சொல்லேன். நாங்கள் இங்கே வந்து படத்துக்கு போய் செலிப்ரேட் பண்ணா பிரச்சனை, பாட்டு கன்சர்ட் கோ கோசிக்கு போனால் பிரச்சனை, சந்தோஷமா இருந்தால் பிரச்சனை, இன்ஸ்டாவில் ஃபோட்டோ போட்டால் பிரச்சனை, பீட்சா ஹட்டுக்கு போனால் பிரச்சனை. அப்படி உனக்கு நாங்கள் சந்தோஷமா இருந்தாலும் பிரச்சனை. ஏன் பிரச்சனை? இங்கே எல்லாம் நோமலாக இருக்குன்னு உன்னை இங்கே அனுப்பிடுவான், அதான் பிரச்சனை. உன்னை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து நாங்கள் எந்த நாளும் பிரச்சனைக்குள்ளவே இருக்கணும், கஷ்டத்துக்குள்ளவே இருக்கணும். என்ன
Yeah dad அப்படி தான் சொன்னார், நீங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறீங்க அப்படின்னு சொன்னார்.
தம்பி, நாங்க வந்து அப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சுக்கிறோம்.
ஆ
நீங்க திடீரெண்டு பிரியாணி திறந்து ஓடுறீங்க, பீஸாக்கு ஓடுறீங்க, அங்க ஓடுறீங்க, இங்க ஓடுறீங்க, பா பொருட்கள் எல்லாமே இருக்கு. வயிறு எரியுது, வயிறு எரியுதப்பா, வயிறு எரியுது.
Dad dad cool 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 dad, cool cool.
ah நாங்க போய் நீங்க வந்து சீனா போடுறது. ஆ இங்க எல்லாம் வந்துட்டேன்னு சொன்னா அங்கே இருக்கிற முழு சாமான் இங்க வந்துட்டு நாங்க நீங்க வந்து சீனா போடுறது, அங்கே எடுத்துருவோமே.
இங்கே நீங்கள் வராதீங்க, அங்கேயே இருங்க பேசாம. இப்படி வந்து எங்களை வச்சு இப்படி செய்யறதுக்கு பேசாம நீங்கள் அங்கேயே இருக்கலாம், போங்க.
பிடிக்கல எனக்கு, பிடிக்கல
Cousin
பிள்ளை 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 இப்படிதான் செய்ய போறோம் நாங்கள், போங்க நீங்க.
சன்.
yeah
என்ன இருந்தாலும் எங்களோட ஊர் வந்து ஒரு தனி அழகு. இது வந்து என்ன இங்க நிக்கிற மாதிரி வராது. இந்த மண் வாசனையே ஒரு தனி
dad, நீ பூமர் பூமர் மாதிரி கதைக்கிற டேட். நார்மலா கதை அங்கே இருக்கிற கதை நார்மலா கேப்பி மாமியா கேட்குற கதை.
மழமையா கேட்குற மாதிரி.
Yeah
Okay okay. Sri Lanka வந்து சரியான hot.
right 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 right. Yeah, இப்போ ரைக்கு பாரு.
இங்கே வந்து ஏசிக்கான் இருக்க வேணும்,
Right right yeah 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 right right right.
ஹோட்டல்லாம் புக் பண்ணி இருக்க வேணும்.
Yeah, ஏறி வா ஏறி வா ஏறி வா ஏறி வா ஏறி வா.
எங்களோட பிள்ளைகளுக்கு தமிழ் தெரியாது, இங்கே சாப்பாடுங்க ஒத்துக்கொள்ளாது.
கரெக்ட். Yeah, put position. Right right, very good very good.
சந்தோஷமா
சந்தோஷம் டேட். இப்படி கதை அதே மட்டும் மாறி இருக்கு. நீ அப்படி கதை ஒரு வித்தியாசமா இருக்கா?
சும்மா ஒரு காய்ச்சி பார்த்தேன் அப்படி.
ஆ Okay okay.
மற்றவங்களுக்கு இப்படி தான் காய்க்க வேணும்.
Ah yeah yeah.
நான் நீ மற்றவன் நினச்சி நான் காய்ச்சிட்டேன்.
Ah, it's okay.
இன்றைக்கு வந்து new year, ஆக்கள் வருவாங்க, கை விசேஷம் வந்து கேட்பாங்க, டக்குன்னு திறந்து கொடுத்துடக்கூடாது, ஓகேவா?
Yeah, I know I know. கை விசேஷம்? Right, okay. Oh,
அதுக்கு தான் ஒரு வசனம் இருக்கு என்னட்ட, ஒரு லைன்.
what what?
என்ன லைன் தெரியுமா?
No, I don't know.
பசிக்கிறவனுக்கு மீனை கொடுக்காத, மீன் பிடிக்க கற்றுக்கொடு. இந்த ஒரு லைனை வச்சு நீ முடிக்கலாம்.
அது உலகம் இல்லை, என்ன உலகம்?
நான் உனக்கு விளக்கம் தானே, நான் உன் விளக்கத்தை உனக்கு டெமோவில் காட்டுறேன்.
யா டெமோ.
ஓ
Yeah, good good.
எங்க தீபண்ட மாமா லண்டன்ல இருந்து வந்தீங்க?
ஓ, லண்டன்ல இருந்து அவரே தான் மகன்.
ஆ, இது மகனா?
மகன்
Yeah, hi bro.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தமிழ் தெரியாது அவருக்கு,
ஆ, இது தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள.
Yeah, I don't know Tamil. Oh, happy New Year, happy New Year.
ஆ, வாழ்த்துக்கள்.
தமிழ் தெரியாது.
Yeah, I don't know.
ஆ, அது பரவாயில்ல, அது பரவாயில்ல.
Yeah.
இங்க வந்து பழகலாம்.
ஆ, அங்கேயே வளர்ந்து பழகிட்டாங்க.
ஆ, அது பரவாயில்ல, அது பரவாயில்ல.
ஆ, தமிழ் தெரியாது.
ஆ,
Yeah.
ஆ ஆ
அதுல பெருமை சரியா.
Yeah.
நீங்க அப்பன், நீங்க யாரு?
வா. ஆ, இது தீபண்ட ஃப்ரெண்ட்.
Oh, friend.
ஆ ஆ,
தீபண்ட ஃப்ரெண்டா? எங்க இருக்கிறீங்க? எவ்விடம்?
அடுத்த தெரு, உங்களோட வீட்டுக்கு அடுத்த தெரு.
புளிய மரத்துக்கு அந்த பக்கமா, புளிய மரத்துக்கு இந்த பக்கமா?
அந்த பக்கம், அந்த பக்கம்.
அப்பாக்கு என்ன பேர்?
குமார்.
குமார். ஆ, சரி சரி சரி.
ஆ, அவர் தான், அவர் தெரியும் உங்களுக்கு நல்லா.
நீங்க ஓ நீங்க அந்த கோயிலுக்கு சாமி தூக்குறாங்களானே?
What koil, what Sami?
O,
டேய், இவங்க அந்த ஆக்கலடாப்பா.
What, what, what Akal? I don't know.
சரி, தெரிஞ்சிருந்தா கை கொடுக்காம விட்டு போனேன்.
Akal? Why, why, why that? What Akal?
அதடாப்பா, எங்களுக்கு அங்க வெள்ளைக்காரங்களை கவனமா பாக்குறானே, அது மாதிரி இங்க நாங்களும் கவனமா பார்ப்போம்.
Yeah, yeah. Oh, this is uh, ah, racism?
ஒருத்தர் இன்னொருத்தர் கவனமா பார்ப்போம்.
No no no, casteism அதெல்லாம் விடுங்க.
Oh,
அதெல்லாம் இப்ப நாங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து பழகிட்டோம்.
ஓ, நான் இப்ப இதெல்லாம் ஒருத்தரும் பாக்கல.
அதுகளெல்லாம் பாக்குறேன். ஆ, அதெல்லாம் இப்ப யாரு பாக்குற? எல்லாம் பழகுறோம்.
ஓ, இப்ப ஒருத்தரும் பாக்குறேன்.
இது தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நம்ம கை பின்ன காட்டு, பின்ன காட்டு.
why, why, why?
நாங்க இப்ப பாக்குறேன் இல்லை தம்பி, நாங்க இப்ப அதெல்லாம் இப்ப ஒருத்தரும் பாக்குறீங்களே, அதெல்லாம் அந்த காலத்துலேயே போச்சு.
சரி.
இப்ப ஒருத்தரும் அப்படி பாக்குறீங்களோ?
ஆ, அது அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் நான் ஒன்று ஒன்றுக்குள்ள ஒன்று
ஓ,
Yeah,
Tamil.
அதான் அதான் அதான்.
ஆ,
same people, yeah.
சரி, என்ன செய்யறாது அவனுடைய காய்க்காத.
Tamil
Why, why?
ஓ, நாங்க
புத்தாண்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
Yeah, happy New Year, yeah.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
Yeah.
தெரிஞ்ச ஊழியங்கள் புத்தாண்டுண்டா.
கை விசேஷமா உனக்கு கை தந்தே பெரிய விஷயம் இல்லை, கை விசேஷம் வரையா தம்பி.
ஆ,
இங்க வாங்க, ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா?
என்ன
பசிக்கிறவனுக்கு மீனை கொடுக்கக்கூடாது, மீன் பிடிக்க கட்டி கொடுக்கலாம்.
Ah,
வாங்கதா.
இப்ப பசின்னு கேட்டேனா நானா? ஆ, இது ஒரு கலாச்சாரம், பண்பாடு, அதுக்கு தான் ஒரு ஒரு
எனக்கு அப்போ எனக்கு இங்க பிடிக்காததே இதுதான்.
என்ன
ஏன்னு சொன்னா நீங்க வந்து அடுத்தவங்கள தங்கி வாழக்கூடாது, சொந்த காலில் நிற்கணும். இப்போ எங்க நிங்கள்கிட்ட வந்து நான் இந்த இன்றைக்கு தருவேன், நாளைக்கு தருவேன், இப்போ வாழ்நாள் முழுக்க தரையிலுமா? நாங்களும் கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறோம் தம்பி.
இப்ப என்ன வாடகை இல்லையா?
நாங்களும் வந்து பனிக்க குளிருக்கு கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறோம், சரிதானே? இங்கே அப்படி இல்லை தம்பி.
இங்க வெயில் தானே.
இங்கே வந்து ஒரு நீங்கள் பூ மத்திர நல்ல பூ மாதிரி இருக்கிறீங்க.
ஒண்ணு நாங்க பூ மாதிரி இருக்கிறோம். ஓ சரி சரி.
ஆ, நாங்கள் அப்படி இல்லை, சரிதானே? அதனால தம்பி கை இந்த இது ஒன்றும் எதிர்பார்க்க கேட்கக்கூடாது தானே?
இல்ல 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 இல்ல, நான் கேட்கல. வேணாம் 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 வேணாம்.
சரி போங்க, விளங்க தானே.
yeah.
ரெண்டாலும் ஒரு ஒரு பண்பாட்டு கலாச்சாரத்துக்கு
But again, what do you mean Kalacharam? I,
கலாச்சாரம் அது உனக்கு எப்படி சொன்னாலும் உனக்கு விளங்காது, பேசாம சும்மா இரு.
yeah, yeah.
இதுகள் தந்து இதுகள் என்றாலும் உறவு நீடிக்கும்.
Okay.
அப்படி ஒரு
உன்னோட எனக்கு உறவு நீடிக்க தேவையில்லை தம்பி, உறவு நீடிக்க தேவையில்லை.
Something
நீங்கள் போங்க. ரெண்டு நாலு யூடியூப் சேனல்காரத்தை தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, அவங்கள்ட்டலாம் காசு கொடுக்குறேன், அவங்க வந்தோடனே தருவாங்க.
நான் உதவி
தம்பி இங்கே வா, அவங்க வந்து தருவாங்க, அவங்க அதை வீடியோ எடுப்பாங்க, எடுத்து யூடியூப்ல போடுவாங்க. நான் லண்டன்ல இருந்து டிவியில போட்டுட்டு ஒன்றரை மணி நேரமாக இருந்தால் பார்த்து நான் சந்தோஷப்படுவேன்.
ம்
that watch. Yeah.
ஆத்தல் எடுப்பேன். எனக்கு அந்த ஆத்தெல்லாம் வேணும்.
நான் உங்கள்ட்ட உதவி கேட்கலனே.
பிடிக்கல எனக்கு, பிடிக்கல எனக்கு, இது பிடிக்கல, பிடிக்கல.
That, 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 don't, don't shout. காது வலிக்குது, மெதுவாக.
ஊரை விட்டு லண்டன் போய் படிப்பு கிடக்க படிச்சாலும் மாடி வீடு கட்டினாலும் கேட்பாரு கேள்வி உண்டு.
தம்பி எவடா? தம்பி எவடா?